ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொறுமை அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டில் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அதை நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி. நாங்கள் பேச்சுலராக வேலை பார்க்குற இடத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு வந்து ஒரு 5-6 ரூம் இருக்குது. அதில் ஒரு ரூமுக்கு 4 பேர் மாதிரி தங்கிடுவோம். நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்டுக்குறோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தோம். அந்த மாதிரி டயத்தில் வந்து 2 லவர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா, வீட்டில் கோச்சிக்கிட்டு இந்த மாதிரி நாங்கள் வேலை பார்க்குற இடத்துக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க இருந்த இடம் வந்து தருமபுரி, ஆனால் ஈரோடு கூடி வந்திருக்காங்க. அதுவும் வந்து நாங்கள் இருக்கிற ஏரியாக்குள்ளே பர்டிகுலராக வந்து வீடை தேடி பார்த்துருக்காங்க. எங்கேயுமே வீடு கிடைக்கல. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்து எந்த வீடுமே கிடைக்கல அப்படின்றவுடனே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிருந்தாங்க. அப்போ நாங்கள் விவரத்தை போய் கேட்டோம், என்னங்க எதுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி விஷயங்களை சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கே தெரியல அப்படிங்கும்போது நாங்களே வாலண்டியர் என்ன பண்ணோம்னா, வீட்டு ஓனர்கிட்ட போய் இந்த மாதிரி 2 பேர் தங்குறதுக்கு இடமெல்லாம் வந்து இருக்காங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க, நம்ம ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாமே ஃபுல்லாக இருக்குல்லப்பா, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எதுவும் வந்து தப்பாக நினைக்க மாட்டாங்க. ஓப்பன் டைப்பாக நம்ம பேசினோம்னா அவங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் ஒரு ஐடியா சொல்கிறோம். நாங்கள் 4 பேர் தங்கியிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு ரூமில் ஒவ்வொரு ஆள் வந்து ரெக்கவரி ஆகி அவங்களுக்கு ஒரு ரூமை கொடுத்துட்டோம்னா சரியாக போயிருங்க அப்படின்னு சொன்னோடனே அதை வீட்டுக்காரவங்க எடுத்துக்கிட்டாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்களுக்கு வாடகை வருது. ரெண்டாவது வந்து வந்து பேச்சுலர் பசங்க எங்கள்கிட்ட வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு 5 வருஷம் பழக்கம் அப்படிங்கும்போது பசங்க சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்றதுல தான் அவங்க இருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ரூமை நாங்கள் கொடுத்துட்டோம். கொடுத்தது மட்டும் இல்லாங்க, நாங்கள் நிறையாவே வந்து அவங்களுக்கு பண்ட பாத்திரங்கள் எல்லாமே கொடுத்து உதவி பண்ணணும். ஏன்னா வெறும் எம்டியாக வந்திருக்கிறாங்க, அவங்க கையில் எதுவுமே கிடையாது. அப்போ அவங்க தங்கணும், அவங்களுக்கு எல்லாமேன்னா எங்கள் ரூம்லேருந்து ஒவ்வொரு பசங்களும் அவங்களுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு ரூமை ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அவரவே நாங்கள் கூப்பிட்டு போய் எங்கள் கம்பெனிலே வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டோம். அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். அப்புறம் அவரை கிட்ட வந்து நாங்கள் விவரம் கேட்டோம், என்னங்க நீங்கள் என்ன அப்படி இந்த மாதிரி அதே நல்லா படிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அவங்களும் நல்லா படிச்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, இங்கே வந்து மாட்டிக்கிட்டீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஏன் பேசாமல் நீங்கள் வெயிட் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ்டே சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கும்போது, இல்லைங்க பொண்ணு வீட்டிலேருந்து சம்மதிக்கவே இல்லை, எங்கள் வீட்லேயும் வந்து கொஞ்சம் முரண்டு பிடிச்சாங்க, இருந்தாலும் நாங்கள் சமாளிச்சுக்கிடுவோம். ஆனால் பொண்ணு வீட்டில் வந்து ரொம்ப டாப்பான வசதியானவங்க, கண்டிப்பாக வந்து எங்களை வாழ விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே, என்னங்க இப்படி சொல்கிறீங்க நீங்கள், எல்லாமே சினிமா படத்தில் வர மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாகவே இருந்தோம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவங்களும் வந்து மாசமாக இருந்தாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பின்னாடி பொண்ணு வீட்டிலேருந்து ஆள் வராங்க அவங்கள பார்க்குறக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பையனோட அப்பா அம்மா வீட்டில் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் வந்து பெரிய அளவில் வந்து அவங்கள்ட்ட இருந்து எந்த ஹெல்ப்பும் கிடையாது. அப்புறம் பொண்ணு வீட்டில் வந்து வந்து எல்லாம் நல்லா பேசி பழகி அதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளையே நாங்கள் ஊருக்கே கூப்பிட்டு போயிருன்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கள்கிட்ட நின்று எங்களுக்கு ஒரு நன்றியை சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், என்னங்க இது எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க, நீங்கள் நல்ல விதமாக வந்து அவங்கள பார்த்துட்டாவே போதும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் சொன்னோம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 பசங்க நாங்கள் இருப்போம்.
இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துலையுமே பொறுமை வேணும். அவங்க வந்த இடத்துல வந்து ஒன்று அவங்க வீட்டில் இருந்து அவங்க சரி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையும் வந்து அவங்களுக்கு பெருசாக போயிருக்காது. இங்கே வந்ததுக்கு பின்னாடியும் சரி அவங்க நம்மளை ஏற்றுக்குருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் அவங்க இருந்தனால தான் இவங்க அடுத்த கட்டத்துக்கே போக முடிஞ்சுச்சு. அதை வந்து நான் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இதே மாதிரி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேலை பார்க்குற இடத்துல வந்து திருப்பூருக்கு வந்து நாங்கள் ஆர்டர் எடுக்க போவோம். அதாவது திருப்பூரில் வந்து ஹெட் ஆஃபீஸில் போய் ஆர்டர் பீஸ் வாங்கிட்டு வருவோம். சாம்பிள் பீஸ், ஆர்டர் பீஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து ஓகே பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கேருந்து வந்து எங்கள் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி திருப்பூருக்கு நாங்கள் போயிட்டு வரும்போது திருப்பூரில் எங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களே வந்து ஒருத்தவங்க நல்லா பேசுவாங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு பார்க்குற டைமில் பேசுவாங்க, அவ்வளோதான். அவங்க வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு பையனை பார்த்து அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த யூனிட்லேயே வேலை பார்க்குற ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து லவ் மேரேஜ். எங்களுக்கு இப்போ எனக்கும் தெரியும், நான் அடிக்கடி போகிறதுனால எனக்கும் தெரியும். அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அதை, என்னங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து மேரேஜ் வந்து ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க கூட அந்த விஷயத்தில் பர்டிகுலராக வந்து அவர் சரியில்லை அப்படின்ற வாதம் அவங்க சொல்கிறாங்க. எனக்கு ஒரே சாக்காகி போச்சு, நாங்கள் தேவையில்லாம இந்த பிரச்சனை எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. இல்லைங்க இதான் உண்மை, இதை நான் யார்கிட்ட எப்படி சொல்லணும்னு தெரியல. எங்கள் வீட்லேயும் பேச முடியல, அவங்க வீட்லேயும் பேச முடியல. ஏன்னா அந்த இது அப்போ அந்த பொசிஷன் அவ்வளோதான். அதை வந்து ஏற்கனவே ஒரு லவ் மேரேஜுங்கும்போது ரெண்டு வீட்லேயுமே வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கும். அதே மீறி அந்த ஊரில் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து அந்த பையனை சின்ன, அதாவது ஒரு 10-15 வருஷமாக பார்க்கறனால அவங்களுக்கு தெரிஞ்சனால ஏற்றுக்கிட்டாங்க. அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்த வந்து எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறது அப்படிங்கும்போது அது என்கிட்ட வந்து அவங்க பேசும்போது எனக்கு சங்கடமாக போச்சு. இதை என்னால் வெளில சொல்ல முடியல. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஒரு நல்ல டாக்டராக பாருங்கள், அவங்கள பார்த்து நீங்கள் பேசுங்க, ஒரு நல்ல சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் மாற்றம் வரும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு டாக்டரில் போய் பார்த்து சிகிச்சை எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் சொல்கிறது வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக்கு. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, இது அவர்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு சங்கடமாக இருக்கே அப்படின்றாங்க. அவர்கிட்ட சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்குன்னீங்கன்னா அந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் மீள முடியாது. ஃப்ரீயாக இருக்கும்போது அவருக்கு நல்லா டைம் கொடுங்க, நல்லா ஃப்ரீயானதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசுங்க, அதுக்கான அடுத்த சொல்யூஷனை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் அவங்க எப்படி மூவ் பண்ணி எப்படி சக்ஸஸ்ஃபுல் ஆனாங்களா இல்லையாங்கிறது வந்து எனக்கு தெரியல. பட் ஆனால் என் மனசில் என்ன அப்படின்னு ஒரு ஃபீல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு பாருங்கள். அதாவது வந்து நம்ம லைஃப்பில் நாம் ஒன்று நினைக்கிறோம், நடக்கிறது ஒன்றா இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா பர்டிகுலராக வந்து நம்மளுக்கு பொறுமை அவசியம். இந்த பொறுமை இல்லைன்னு வச்சுங்களேன், நம்மளால் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. அப்படி ஒரு இடத்துல தான் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஹேண்டில் பண்ணணும். இப்போ நான் வேலை பார்க்குற கம்பெனியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக ஒர்க் இருக்கும். கம்பல்சரியாக அந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ வந்து என்ன பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெஸ்ட் அப்படிங்கிறதே இருக்காது.
காலையில் நைட் ஷிஃப்ட்டு ரெண்டுமே மாறி மாறி பார்க்கணும். அதே நேரத்தில் வந்து ஆர்டர் கம்மியாக இருக்கும்போது ரொம்ப ஃப்ரீயாக விட்டுருவாங்க, நீங்கள் ஒரு ஷிஃப்ட்டு பார்த்தா போதும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம அந்த மாதிரிலாம் வந்து ஒர்க்லேயாக இருக்கட்டும், எந்த இடத்துலையும் வந்து நம்ம அந்த பொறுமையாக நம்ம ஹேண்டில் பண்ணால் தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இதே வேலை பார்க்குற இடத்துல வந்து நம்ம லேபர்ஸுக்குள்ளேயே இருக்கட்டும், நம்ம அதே மாதிரி சூப்பர்வைசர்களாக இருக்கட்டும், மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை ஒருத்தவங்க வந்து ஒரு காம்பினேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஆள் அடித்து ஒரு ஆள் எப்படி போகணும் அப்படிங்கிறது வந்து இன்னும் இப்போ நான் சொல்கிறது வந்து மேக்ஸிமம் வந்து யாருக்கு இப்போ இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியுமா என்னங்கிறது தெரியாது. ஆனால் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அவங்க இந்த வேலை பார்க்குற அந்த கம்பெனியில் இருக்கவங்களுக்கு கம்பல்சரி அதை பற்றி தெரியும். ரொம்ப அதாவது ஒருத்தவங்களை காலை வாரிட்டு ஒருத்தவங்க மேலே போயிடுவாங்க. இது மேனேஜ்மெண்ட்டில் இருந்தே நடக்கும். ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் என்ன பண்ணுவாருன்னா, மேனேஜர் காலி பண்ணிட்டு அவர் அந்த இடத்துக்கு போயிடுவார். ஒரு சூப்பர்வைசர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொரு சூப்பர்வைசரை காலி பண்ணிட்டு அடுத்த பொசிஷனுக்கு போயிடுவார். ஒரு லேபராக இருக்கட்டும், ஒரு லேபர் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம வேலை பார்க்குற இடத்துலையுமே இருக்கும். நம்ம அந்த இடத்துலையும் வந்து பொறுமையாக தான் கையாளணும். சிலர் சொல்லுவாங்க, உண்மையாக உழைக்கிறேன், ஆனால் மேலே அதிகாரிகிட்ட என்கிட்ட நல்ல பேரே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மேனேஜ்மெண்ட்டில் எதுவுமே சொல்லுவாங்க, இந்த ஆர்டர்லாம் வந்து நான் நல்லா முடிச்சு கொடுத்தேன் பாருங்க, ஆனால் அவங்க அதுலேயும் ஒரு குறை சொல்கிறாங்க அப்படின்லாம் பேசுவாங்க. எல்லாமே எல்லாருக்கும் எல்லா லைஃப்லேயும் எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஒரு மேகம் மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு இருக்கும், அப்புறம் அப்படியே போயிடும். நாம் வந்து ரொம்ப தெளிவாக நம்ம பொறுமையாக கையாண்டோம்னா இந்த விஷயத்துலேருந்து நம்மளால் வெளியேறி வர முடியும் அப்படிங்கிற இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.